கடினம் கடினம் என்று தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இதை சொல்லிட்டு தான் நாம் உள்ளே போகணும். கடந்து வந்த பாதை அனைத்தும் கடினமாக இருக்கப்பெற்றாலும் வருகின்ற காலங்கள் எல்லாமே பூ மேடை, அந்த ரத்தன கம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, சிகப்பு கம்பளம் விரிக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டுருதையா. நம்மளுக்கும் சிகப்பு கம்பளம் கண்டிப்பாக விரிக்க தான் போகிறாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பெரிய அளவில் பெரிய முன்னேற்றங்கள் இல்லை என்றாலும் இனிமேல் தொட்டது வெளியில் இருக்கிறாவது பிஸ்னஸாவது நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. வெளியே மூலியமாக நம்மளுக்கு கம்யூனிகேஷன் அதிகரிக்கத்தான் போகுது. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. எனக்கு குரு பெயர்ச்சி நடந்துடுச்சு, பதினொன்றில் குரு உடனேலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்கு பலாபலங்களை வழங்குவார் பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, ஐயா கடினம் கடினம் என்று தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் இதை சொல்லிட்டு தான் நாம் உள்ளே போகணும். கடந்து வந்த பாதை அனைத்தும் கடினமாக இருக்கப்பெற்றாலும் வருகின்ற காலங்கள் எல்லாமே பூ மேடை, அந்த ரத்தன கம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, சிகப்பு கம்பளம் விரிக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டுருதையா. நம்மளுக்கும் சிகப்பு கம்பளம் கண்டிப்பாக விரிக்க தான் போகிறாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பெரிய அளவில் பெரிய முன்னேற்றங்கள் இல்லை என்றாலும் இனிமேல் தொட்டது வெளியில் இருக்கிறாவது பிஸ்னஸாவது நம்மளுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க தான் போகுது. வெளியே மூலியமாக நம்மளுக்கு கம்யூனிகேஷன் அதிகரிக்கத்தான் போகுது. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. எனக்கு குரு பெயர்ச்சி நடந்துடுச்சு, பதினொன்றில் குரு உடனேலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ஆண்டு ஒரு ஆண்டு காலம் கொடுக்க வேண்டியது நம்மளுக்கு சுக்கிர பகவான் கொடுக்க போகிறாருங்க. நம்மளுக்கு பதினோராம் அதிபதி அல்லவா அவர், அவர் ஆட்சி பெற்று காணப்பட போகிறாருங்க. என்னங்க அது, நம்மளுக்கு இதை விட வேற என்ன வேண்டும்? கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் மேன்மை மேன்மை என்று தான் சொல்லுவேன். இனிமேல் உள்ளம் அது தெளிவாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலங்கள் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் பதினோராம் அதிபதி அவர்தான், நான்காம் அதிபதி அவர்தான். உள்ளம் இனிமேல் தெளிவாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம் என்று தான் சொல்லுவேன். உடலோ மனமோ இதுவரை இல்லாமல் இருந்திருந்தால், மனசில் அளவில் பிரச்சனைகள் எதனா இருந்தால் அவையெல்லாம் தீர்த்து பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு திடீர் திருமண வாய்ப்புகள்லாம் கடகராசி எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் தொல்லை இருந்தாலும் அந்த பிரச்சனையினை விட இதிலும் நல்லதும் நடக்கக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன்.
இதுவரை இல்லாமல் திருமண தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் காலத்தை உகந்து தாங்க செய்யணும். ஐயா வைகாசி மாதம் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் நடந்து முடிஞ்சுவிடும். வைகாசினா இந்த தேதிக்குள்ளே இருபத்தாறு தேதிக்குள்ளே ஒன்று நிச்சயதார்த்தமாக நாம் பண்ணுவோம். வீடு வீடு பார்ந்து சார்ந்த விஷயங்களையும் நாம் நடைமுறையில் எடுத்துக்குவோம். ஏன்னா அந்த மாதம் அது வைகாசியில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த காலம் நம்மளுக்கு இனிமையை தரக்கூடிய காலம், இன்பம் தரக்கூடிய காலம். ஏன் அவ்வளோ கான்ஃபிடன்ஸாக சொல்கிறேன்னா, ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்கிறேன்னா, அந்த பதினோராம் இடத்துல அந்த கிரகங்களுடைய அமைப்பை பார்க்கும்பொழுது சுபத்துவம் வாய்ந்த தன்மை தான் காணப்படுதுங்க. நம்மளுக்கு இரண்டாம் அதிபதி சூரிய பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கார். அடுத்ததாக குரு பகவான் என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதி அவரும் பதினோராம் இடத்துல தான் இருக்கார். அதுவும் இல்லாமல் நான்காம் அதிபதிக்கும் பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அதாவது மூன்றாம் அதிபதி ப்ளஸ்ஸு பன்னிரெண்டாம் அதிபதி, மூன்று குடையவன் கம்யூனிகேஷன் இது வரைக்கும் இல்லை. நம்மளுக்கு எல்லாமே தவறாக அமைந்தவை எல்லாமே நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகுது. பன்னெண்டு என்பது லக்ஷ்மி கடாட்சம் என்று கூட கொடுத்துருக்காங்க ஐயா. எட்டும் பனிரெண்டும் லக்ஷ்மி கொடுக்கும், மறைவாக வச்சிருக்கான். மறைக்கப்பட்ட பொருள். திடீர்னு நான் செல்லும் எவ்வளோ ரூபாய் வச்சிருக்கேன், எவனா மற கையில் நெருக்கி சொல்ல முடியுமா? நான் எம்மா லட்ச ரூபாய் வச்சிருன்னு சொல்லி வெளியே வச்சு மார்க்கெட் பண்ண முடியுமா? பொருளாக ஒன்றா மார்க்கெட்டிங் பண்ணலாம், அது கூட பாதுகாப்பு முறையில் தான் வச்சுக்கணும். அதெல்லாம் நம்மளுடைய பத்திரம். இந்த பத்திரம் பத்திரம் சார்ந்த விஷயங்களுக்கு எல்லாம் நம்மளுக்கு எல்லாமே பன்னெண்டும் எட்டும் தான். அதான் லக்ஷ்மி. நாம் எதில் சொத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்ட போய் சொல்ல முடியுமா? அதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த குழந்தை பேறு செல்வம், எனக்கு நாலு பசங்க இருக்குது, ஆ அந்த பிள்ளை பேறு பெறக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது ஐயா. ஐயா திருமணம் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை பேர் இல்லாத கடகராசி ஐயா, பணமோ பணம் சார்ந்த விஷயத்தை பற்றியோ நான் பேச விரும்பலை. ஏன்னா முக்கியமாக நாம் என்ன எடுத்துக்கணும், இறைவன் கொடுத்து இப்போ தாங்க வந்தது இந்த பணம். பணம்லாம் பணம் நாட்டை மனிதனை ஆளுது, உலகத்தை வெல்லுதுறான்னா இப்போ தான் அதெல்லாம். அதுக்கு முன்னே இதெல்லாம் கிடையாது. பன்னிரெண்டு பசங்க, பதிமூணு பசங்க, இருபது டசன் கணக்கில் பெற்று போட்டாங்க. அன்றைக்கி மக்கள் தொகை கம்மி, அது வேறு விஷயம். இடம் நிறைய இருந்தது, இன்றைக்கி இடம் இல்லை, ரெண்டு பசங்களே வச்சுக்கிறாங்க. கவர்மெண்ட்டு கூப்பிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி அனுப்பிச்சிட்றாங்க. அந்த மாதிரி காலம் மாறிடுச்சு. நம்மளுக்கு கலியுகம் முத்தி கொண்டு வருது. ஒரு பதிய பார்டரு ஒரு ப நம்ம பாதி தாண்டிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. இருக்கின்ற காலங்களாவது இன்மையோடு வாழணும் அப்படின்னு ஒரு கொள்கைக்கு நாம் வரணும். யதார்த்தமாக தான் உலகம், யதார்த்த போக்கில் தான் நாமளும் பேசி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஜோதிடம் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை யாருன்னா எடுத்து பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கும் புரியணும். நான் நாலில் குரு வந்துடுச்சு, அஞ்சில் குருன்னு சொன்னால் யாரை யாரை போய் சொல்ல முடியும்? பாவம் பாமர மக்களுக்கு எவ்வாறு புரியும்? நம்மளுக்கும் நல்ல காலம் பிறக்காதா? கண்டிப்பாக கடகராசிக்கு இந்த இருபத்தி ஆறு நாட்கள் இனிமையை தரப்போது. நல்ல அமைப்புல உக்காங்க, நல்ல தனகாரகன் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போதுங்க.
இதுவரை வேலை இழப்பில் ஏற்பட்டிருந்தவங்க கூட வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம் கண்டிப்பாக நடைபெறும். வீட்டை விட்டே வெளியே போக முடியலங்க, எதையோ நம்மளுக்கு பில்லியும் சூன்யம் செஞ்ச மாதிரி தாங்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பகவான் இடம்பெயரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் வரப்போகுது தெரியுமா? தொட்டது துலங்க போகுதுங்க. எது செஞ்சாலும் இனிமேல் வெற்றி. இப்போவே புத்துணர்ச்சிக்கு வந்துட்டுருப்பாங்க கடகராசிக்காரங்களாம். நல்ல அமைப்பில் கிரகங்கள், சுக்கிரன் குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, புதனோடு சேர்ந்து நான்கு கிரகங்களின் சங்கமத்தை ஏற்படுத்துதுங்க. ரிஷபராசி வீட்டில் பதினோராம் வீட்டில் பெரியவங்களுடைய, அதாவது நம்ம குடும்பத்தில் பெரியவங்களுடைய உடல்நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை. அதாவது நம்ம தாத்தா பாட்டி இந்த மாதிரி முதியவர்கள் வழிதில் தன் அதாவது மூத்த சகோதரர்கள் சகோதரிகளிடத்தில் பகைமை என்பது சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. ஏன்னா அதை கரெக்டாக நான் சொல்லணும் இந்த நேரத்தில். மற்றபடி எந்த ஒரு தொந்தரவோ தொந்தரவு சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு கிடையாது. முதல்ல சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய மாதம் இந்த மாதத்தில் நம்ம இரு தேதியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் சொல்ல முடியும். பகவான் நம்மளுக்கு படியளக்கக்கூடிய காலம் இதோ வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக உண்டு தான். இருபத்தி ஆறு நாட்கள் இனிமை தரப்போகக்கூடிய காலங்கள், நல்ல இனிமையாக நீங்கள் செல்வங்கள், அதாவது கடன் பிரச்சனையை நாங்கள் அங்கங்கே வாங்கிட்டு இருக்கிறோங்க. தொந்தரவு பண்ணுறாருங்க, என்னை போட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, தொல்லை பண்ணுறாங்க, வேலை பளுவெல்லாம் வேலை பளுவு அனைத்தும் குறைய போகுது. கடகராசிக்கு வேலை பளுவு இந்த இருபத்தி ஆறு நாட்கள் குறைந்து நல்ல அமைப்போடு வாழ போகிறீங்க. தெம்பாக ஊரை சுத்த போகிறீங்க, இது உறுதிங்க. உடலில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விலக போகுதுங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. உடல் இருந்து ஏற்பட்ட காயமோ அல்லது பிரச்சனையோ ஆப்ரேஷன் சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் அது மறுவே தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு மாறப்போகுது. உடலில் ஒரு புதிய தெம்பு கிடைக்க போகுது. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு மனுஷனை பார்த்தாதான் நம்ம லக்ஷ்மி கடாட்சமே கிடைக்கும். நல்ல அமைப்பான கிரகங்களுடைய கூட்டமைப்புங்க அது. கணவன் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகக்கூடிய காலம் கண்டிப்பாக விலகும். கூப்பிட்டு கேட்பாங்க, ரொம்ப நாளாக எனக்கு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டுருக்கேன், அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கொடுக்கக்கூடிய காலம் சுவாமி. பிரிஞ்சுட்டு நாம் நிம்மதியான வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கணும். ஐயா, ஒருவருக்கு ஒவ்வொருவருடைய மாதிரி ஒரு பலாபலங்களை கொடுப்பார் பகவான். கணவன் மனைவிக்குள்ள ஒன்று சேர்ந்து வாழ முடியாதவங்களுக்கு இன்பம் தர முடியலையா, விட்டுட்டு விலகக்கூடிய கூடிய காலம். அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க தேவையில்லையா? எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நல்லாகரன் குடும்பத்தில் நாம் போய் டைவர்ஸ் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. அந்தந்த பகுதிக்கு ஏற்றார் போல தான் செயல். எனக்கு ஜோசிக்காரனா ஜோசிக்காரனுக்காக தான். நாம் என்னென்ன வேலை செய்கிறோமோ வேலை சார்ந்த விஷயங்களில் அமைப்பு நன்றாக உள்ளது. வீடோ வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவோம். கடனை வாங்கிட்டாலும் வீடு கட்டக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் எப்படி சாமி நம்மளுக்கெல்லாம் நடக்கும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இந்த சூழ்நிலையிலும் நல்லதும் நடந்து சேர்ந்து வரும்.
பகவான் அந்த சனி பகவான் தான் எல்லாத்தையும் கொடுப்பார். தவறான விஷயத்தில் நாம் தண்டித்து அதை நல்ல உயர்ந்த நிலைமைக்கு தீட்டக்கூடியவர் அவர். அதாவது கல்லை கல்லாக வைத்திருக்கக்கூடாது, அதை உளியில் திட்டு நல்லா நேரடி பார்வையில் குத்தி கொண்டே இருக்கணும். அப்போதான் அது சிலையாக ஆகும். அதுதான் இறைவனாக நாம் கும்பிட்றோம், கையெடுத்து கும்பிடக்கூடிய காலமாக மாறுது. அப்போ எந்த அளவுக்கு அது அடி வாங்கியிருக்கணும். அந்த தீட்டுதல் என்பது தான் சனி பகவான், வேறு யாரும் எல்லா கிரகத்தை விட சனி பகவானுடைய உயர்வான தன்மை என்னென்னா, அவர் பற்றற்ற வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பது தான் இறைவனுடைய கட்டளை. இறை நினைப்போடவே வாழணும். ஒரு ராசிக்காரன் சனி பகவானுடைய பார்வை மேலே விழுந்துச்சுனாவே முதல்ல அவர் லாக் ஆகிடுவார். ஏழாம் பார்வையில் முதல்ல லாக் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாம் இடத்துல பார்க்கும்போது எட்டாம் இடத்துல பார்வை மிதியும் போது உன்னை எவ்வளோ சைலண்ட் பண்ணி இறைவன் நாமத்தை நித்தமும் சொல்லக்கூடிய காலத்தை இறைவா என்னை ஏன் சோதிக்கிறன்ற ஒரு சொல்கிற அளவுக்கு நம்மளை வச்சுக்குவார். அந்த சூழ்நிலை தான் கடகராசிக்கு இனிமேல் படிப்படியாக முன்னேற்றம் தரும். வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். தடைகள் இனிமேல் படியாக மாறக்கூடிய காலம் இந்த இருபத்தி ஆறு நாட்கள். சுயதொழில் செய்யறதுக்கு எதனா ஒரு மூலதனமோ மூலதனம் சார்ந்த விஷயங்களோ நாம் எடுக்க தான் போகிறோம். சொந்த பிஸ்னஸ் வேலை இழந்தவர்களுக்கெல்லாம் சொந்த பிஸ்னஸ் உருவாகக்கூடிய காலம் இதோ. திடீர்னு கடை கடை ஓப்பன் பண்ணி நாம் உட்காந்துருவோம். ஐயா சும்மா எல்லாருக்கிட்டையும் போய் கஷ்டப்பட்டு நம்மளால் முடியாதுங்க, விடுங்க. டிஃபன் கடையோ எதனா ஒரு நல்ல ஒரு சேல்ஸோ எதனா ஒரு மார்க்கெட்டிங்கோ எதனா ஒன்று பிஸ்னஸோ அல்லது ரியல் எஸ்டேட்டோ எதனா ஒன்று பண்ணி புரோக்கர் வேலையோ செஞ்சு, அதாவது தரகர் என்று சொல்லக்கூடிய புரோக்கர் சொல்லக்கூடாது, தரகர், அந்த தரகு சார்ந்த விஷயங்களை செய்தாவது நாம் கமிஷன் பெற்றாவது நாம் வாழ்க்கை தரத்தை ஓட்டிக்கொள்ளலாம். போதும், எல்லாருக்கும் அடிமையாக இருந்து உழைச்சதெல்லாம் போதுன்ற ஒரு தன்னம்பிக்கை இனிமேல் தூக்கி போட்டு சொந்த பிஸ்னஸ் செஞ்சு நாம் முன்னேற்றுக்கு வருவோங்க. அந்த தன்னம்பிக்கை வரக்கூடிய காலம் இந்த காலம் ஸ்டார்ட் பண்ணுதுங்க. நம்மளுக்கு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வராரு. ஆகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சந்திச்சிடலாம். அந்த கடனாவது பிரச்சனையோ நோயோ நோய் சார்ந்த விஷயங்களோ தடைகளோ எல்லாமே பொடிப்பொடியாக ஆகி நம்மளுக்கு படிக்கட்டாக முன்னேறக்கூடிய காலம் இந்த இருபத்தி ஆறு நாட்கள். இனிமையை தருமா? இனிமை தரும். கடகராசி இனிமேல் மேன்மையா மேன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் கிரகங்களே அமர்ந்திருக்கு. புதன் கம்யூனிகேஷன் எல்லாமே பன்னிரெண்டாம் அதிபதி அவர் தான். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியங்கள் இருந்தால் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இது வரைக்கும் கிடைக்கலன்னா அந்த பாக்கியம் பெற போகிறாங்க. அந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் வீட்டிலே இருந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அமைப்பே கிடைக்கல கிடைக்கல. கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் வேலை அமைப்பே கிடையாது. வெளிநாடு ஃபாரினாவது போயிடுறேங்க. எப்படின்னா இந்த முயற்சியில் எடுத்தாவது ஃபாரின் போயிட்டுனா நான் தொந்தரவு இல்லாமல் நிம்மதியாக வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வேன். கடகராசியை பொறுத்து இடம் பெயர்ந்து வாழக்கூடிய காலம் இந்த காலம் இனிமையினை தரும். இந்த அஷ்டமத்து சனியின் காலத்தில் ரொம்ப ரொம்ப தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தும். ஐயா எனக்கு தசாபுத்தியே நன்றாக இருந்தாலும் அஷ்டமத்து சனியின் தாக்கத்தால் படியும் ஒன்றுமே பண்ண முடியாது.
அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்கிற மாதிரி இதெல்லாம் வந்து பீரியடில் வந்து அதை கடந்து வரும்போது தான் தெரியும் எல்லாருக்கும். அந்த எளிமையான நிலவு ரத்த ஓட்டம் இருக்கும் போதெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. ஒரு மனுஷன் இளமை துடிப்போட ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு காட்டும் க கட்டிடம் காளையாக இருக்கிறவங்ககிட்ட எதுவுமே பண்ண முடியாது. அது எல்லாம் தடையாக படிக்கட்டு மாதிரி உடச்சிட்டு போயினே இருந்துருவாங்க. எப்படின்னா போராடியாவது வெற்றி பெற்றுடுவாங்க. ஆனால் அந்த ஏஜெல்லாம் தாண்டின பிறகு ரத்தம் குறைய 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 நாம் காலத்தை நாம் எண்ண வேண்டிய காலமாக இருக்கும். நல்லதும் கெட்டதும் ஒவ்வொரு நாளும் படிக்கட்டு மாதிரியே கால் வெக்கரடையெல்லாம் கண்ணி வெடியாக இருக்குதுறான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அப்போது நாம் எதையுமே போராடி வெற்றி பெற்றுட்டோம். இப்போ போராட முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சோசனை பண்ணக்கூடிய காலம், செய்யலாமா வேணாமா? நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு இதிலேருந்து எப்படி நாம் வெளியே வரப்போகிறோன்ற ஒரு இறைவன் தான், இறைவன் நாமத்தை தான் சொல்லக்கூடிய காலமாக இருக்கும். அவையெல்லாம் மாறப்போகுதுங்க, பயப்படாதீங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இனிமை தரக்கூடிய நிகழ்வுகள் ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா படிப்படியாக படிப்படியாக நம்ம வரதான் போகிறோம். வேலையில் இருந்து வந்த கடினமான, ஆனால் கழக கடினமாக உழைக்க வேண்டிய காலம் ஐயா. இந்த காலம் கடினமாக உழைக்கின்ற காலம், பிள்ளைகளால் பெரிய நற்பெயர்கள் வாங்கக்கூடிய காலம். இந்த பிரசன்ஸ் மைண்ட் அப்படின்னு சொல்கிறோமில்ல, நாம் சொல்லுகின்ற சொல் பலிதம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு நாம் செல்ல போகிறோம். தயவு செய்து இடரேதும், அதாவது சொல்களில் மட்டும் கவனங்கள் தேவை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் எந்த சொல்லுலையும் சற்று கவனத்தோடு பேச வேண்டிய காலம். ஏன்னா சனி பகவானுடைய நேரடி பார்வை நம்ம ரெண்டாம் இடத்துல விடுறதால, ஏன்னா அதை கண்டிப்பாக சொல்லணும். இறைவன் நாமத்தை தவிர்த்து எது சொன்னாலும் முதல்ல இறைவன் நாமத்தை சொல்லணும். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவம். முதல்ல இந்த கூச்சம் இந்த நெச்சம்லாம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்பிறவியில் அடுத்த பிறவியாக இருக்க பெற்றாலும் நான் பிறந்தால் பிரகலாதன் சொல்லுவாராம் இறைவனிடத்தில், நமோ நாராயணா, என் நேரமும் நாராயணன் நாமத்தை சொன்னவர் பிரகலாதன். நரசிம்மர் அவதாரம் எடுக்கிறதுக்கு அவர் தான் உறுதுணையாக இருந்தவர். இரண்யகசிபு அவரும் சொல்கிறார் இந்த வார்த்தையை, நான் அடுத்த பிறவி புழுவாக இருந்தாலும் உன் நாமத்தை திருநாமத்தை சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பா, நீ எந்த பிறவினா எனக்கு கொடுத்துக்கு நான் வேணான்னு சொல்லு. இறைவன் நாமத்தை எந்நேரம் சொல்லி கொண்டிருந்தால் நவ கிரகங்களும் ஒன்றை செய்யாது. ஏன் அவங்க என்னை தண்டிக்க தந்தாலும் தண்டிக்கட்டும். நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல. அதை தான் நாம் சொல்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கேன். எச்செயலும் இறைவன் செயல் என்று தான் போயிட்டுருக்கேன். இதுவும் நன்மையாக நடக்கட்டும் என்று தான். எதாவது நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்குமே. சதாஸ்து என்ற வார்த்தை இறைவன் அப்படியே ஆகட்டும் என்று தான் சொல்லிட்டு இருக்கான். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம் எதை எடுக்கிறோமோ இது நல்லதாக இருக்குமா, நல்லதே நடக்கணும், அதுதான் எடுத்துக்கணும். நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவார். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொட்டது வெல், அதாவது தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம் சுவாமி.
ஐயா பேங்க்கில் எதனா லோன் எதனா அப்ளை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைச்சி அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவந்து ஃப்ரீனஸோடு வேலை செய்து நாம் குடும்பத்தையும் குடும்பம் சார்ந்த விஷயங்களோ கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளோ எல்லாத்தையும் நீக்கிட்டு நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் கடகராசிக்கு. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் மாற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். இடம்பெயரக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு சாமி. வெளியூரோ வெளியூர் நாடோ செல்லக்கூடிய பாக்கியம் அமையப் போகிறது. தொழிலில் இருந்து வந்த பகையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் இனிமேல் தீர்த்துட்டு நாம் வெளியே வந்துடுவோம். நிம்மதி ஒரு பெருமூச்சு கண்டிப்பாக உண்டுங்க. வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறக்கூடிய காலம். தயவு செய்து உஷாராக இந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது கடகராசிக்கு மேன்மையை தரும். ஒரு ஒம்பது மணிக்கு மேலே நிம்மதி பெருகு தொக்குத்தான். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அதை சொன்னால் தான் நம்மளுக்கு தெரியும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வதால் மேலும் நல்லதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. இறைவன் இந்த ஸ்ரீமன் நாராயணன், அதாவது ஸ்ரீரங் அரங்கநாத பெருமானை வழிபட வழிபடவும் அந்த திருச்செந்தூர் முருகனை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி அந்த நவ கிரகங்கள் முருகப்பெருமானை கண்டாவே அஞ்சு. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்கள மீட்டெடுத்ததே அஸ்தமாசித்து பாலகர்களையும் எல்லாரையும் மீட்டெடுத்தது அந்த முருகப்பெருமான், தேவர்களின் சேனாதிபதி அல்லவா. அந்த திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.